ஹாய் மக்களே, வணக்கம். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு ஒரு சின்ன குட்டி வீலாக் போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. உங்களோட சஜஷன் வந்து கமெண்ட்டில் போடுங்க. அப்புறம் மேலும் நம்ம செய்யாரோட அப்டேட்டுக்கு என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டத்தை நம்ம அப்படியே கவர் பண்ணிகிட்டே இருக்கோம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட் பக்கம். இதான் வந்து பார்த்திங்கன்னா செய்யாரோட மெயின் ஏரியா அப்படின்னு கூட சொல்லலாம். Hi bro, hi bro. செய்யாரோட main area அப்படின்னே சொல்லலாம். எப்பவுமே இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஜங்ஷன் மாதிரி இது அந்த இடம். திருவிழா வந்து களை கட்டிச்சு அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு கடைகளில் வந்து கூட்டத்தை கடைகளில் கூட்டம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பஸ்ஸுக்காரனை வர ஆர்னஷ்னே இருக்கிறாரு, இரு அவர் போயிட்டோம். கொஞ்ச நேரத்துலேயே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பீக் அவர் அப்படின்னே சொல்லலாம். பஸ்லேயே கூட பாருங்கள் கூட்டம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. எல்லாம் ஊருக்கு வந்து வேலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் ஊருக்கு போயிட்டு இருக்கிறத நம்மளாம் பார்க்க முடியுது. அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ்லேயும் இருக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. ஃபுல்லாக ஒரு பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பொருள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறுரூபா விற்கிறாங்க கடைங்களில். இப்போ தான் ஜஸ்ட் now நான் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். கொஞ்சம் ஃப்ரீயானவே நம்மளை வீடியோ எடுக்க வந்துட்டேன். இந்த ஏரியா எப்போவுமே கொஞ்சம் ஜங்ஷனு கூட்டம் இருக்கிற இடம் வந்து இங்கே தான். கொஞ்சம் தூரம் நம்ம பஸ் ஸ்டாண்டோட ஆர்ச்சி கொஞ்சம் தாண்டோம் அப்படின்னவே கூட்டம் இருக்காது, ஆல்மோஸ்ட் கட் ஆயிரும். இந்த இடத்துல மட்டும்தான் கூட்டம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதுவும் வந்து நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. பா ஆட்டோ கொஞ்சம் பார்த்துக்கோங்கப்பா, இவ்வளோ கூட்டத்துலேயும் வளைச்சி வளைச்சி ஓட்டின்னு போகிறாரு. நம்மளுக்கு பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட் போகிற வழி இது. ஆ எடுக்குவா மேம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்தவாசி பஸ் ஸ்டாண்டு போகிற அவங்களாம் போகிறவங்களாம் ஷாப்பிங் நிற்பாங்க. கூட்டம் இருக்கிறது நம்மளாம் பார்க்க முடியுது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பொறி கடை, இந்த அண்ணன் அந்த எல்விஎன் ரொம்ப நாளாகவே இருக்கிற பொறி கடை அது. பக்கத்துலேயே வந்து பழக்கடைலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படின்னும் போது பழங்கள்லாம் வந்து இப்போ ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் ஒரு ஒரு பழம் வந்து ஒவ்வொரு பழம் ஒரு ஒரு பழம் போட்டுட்டு நூறுரூபா அப்படின்ற மாதிரி இந்த தடவை மாறி இருக்குது. அது எல்லாருமே வாங்கிட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியுது.
Ananda Bhavan mixture stall. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வாங்குறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கிட்டு போகிறது நம்மளால் பார்க்க முடியுது. Hi bro, hi bro. பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை தாறுமாறாக பூ விலை விற்கிறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாங்கினேன் நான். கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ பூவே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. பூவோட விலை தாறுமாறாக ஏறி இருக்குது. கொடை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் சேல்ஸ் ஆகும் கொடைங்கள்லாம். இந்த வியூவிலேருந்து பார்த்தா தெரியும் நம்மளுக்கு ஃபுல்லாக ஓரளவுக்கு வந்து கவர் ஆகிறது நல்லா தெரியும்.
சாமியாருக்கு மாலை ரெடியா?
Hi hi sir, hi sir.
சாமியாருக்கு மாலை ரெடியா?
மாடு பரவாயில்ல, ஓரமாக நின்றுட்டு இருக்கு மாடு. கொடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் போவோம். இன்றைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. பட் நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் வாங்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா கொடையெல்லாம் வாங்குவாங்க. ஆல்மோஸ்ட் பழக்கடைகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம்லாம் இருக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா அன்றைக்கி தான் விசேஷம். வணக்கம் வணக்கம். ஆ எதுமா வீடியோ எடுக்கிறேன்பா. பாக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஆப்பிள், வாழைப்பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, மாதுளை, விநாயகருக்கு பிடிச்ச மக்காசோளம், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போட்டு ஒன்று ஒன்று எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போட்டு நூறுரூவா பாக்கெட்டு. இதை தள்ளுவண்டியில் கூட அதுதான் பண்ணி விற்றுட்டு போகிறாங்க. ஆ ஆமாம் ஆமாம் ப்ரோ, ஆமாம் ஆமாம். ஃபுல்லாக இந்த பக்கம் தான் கூட்டம் இருக்குது. அந்த பக்கம்லாம் வந்து லவனா ஸ்ட்ரீட்லாம் கொஞ்சம் காலியாக இருக்கிறத பார்க்க முடியுது நம்மளால். ஃபுல்லாகவே வந்து இங்கே இங்கே தான் இருக்குது. ஆ வணக்கம் வணக்கண்ணா, வணக்கம். ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள் குட்டி. ஹாய் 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 குட்டி ஃபேன். ஆல்மோஸ்ட் இங்கெல்லாம் பழக்கடை இருக்கிறதுனால அதிகமாக கூட்டம் இருக்குது. இந்த பக்கம் வந்து டுவர்ட்ஸ் நம்ம போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கூட்டம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடியும். அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு கடை, நகை கடை அந்த மாதிரிலாம் இருக்குது இந்த பக்கம் ஃபுல்லாகவே. அதனால் கூட்டம் இல்லை. மேபி இது ஃபுல்லாக பழங்கள்லாம் விற்கிறதுனால எல்லா கூட்டங்கள்லாம் இங்கே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. மாலை கடைங்களும் பூ கடைங்களும் வேலை கூட்டம்லாம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆ எடு.
இது நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கம் கேவிபி பேங்க்கு லைப்ரரி இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பார்க்க முடியுது. நம்ம பஸ் ஸ்டாண்ட் ஏரியா மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜங்ஷன் மாதிரி அந்த இடத்துல பொருளுங்கள்லாம் நிறைய விற்கிறாங்க அப்படின்றதுனால எப்போவுமே கூட்டம் இருக்கிற இடம் அதுதான். அதனால தான் அந்த பக்கம் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இது செகண்டரி இங்கே எப்படி இருக்குது, மக்கள் கூட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கலாம் தான் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸு. ஆல்மோஸ்ட் எல்லா பழக்கடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஜனங்க இருக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு க செய்யணும் பண்டிகைன்றதுனால கூட்டம் இருக்குது. பஸ்ஸஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் போகிறது நம்மளால் பார்க்க முடியுது. நன்றிண்ணா. ஹாய் குட்டி, ஹாய் ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். சூப்பர் சூப்பர், கிளாப் பண்ணுறேன், கிளாப் பண்ணுங்கள். ஓகே, உங்கள் பேர்னா, எங்கே இருக்கீங்க, எந்த ஊர்ண்ணா?
நான் இங்க தும்பைனா.
தும்பையா? சரி சரிண்ணா, ஓகே ஓகே, சரி சார், நன்றி நன்றி.
ஸ்டாஃப்.
அடுத்து பிஸியஸ்ட் ஏரியா எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் பேங்க் ஜங்ஷன் தாங்க இது. பஸ் வேறு ஒன்று பிரேக் டவுனு. இந்த இடத்துல கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த ரெண்டு மூணு பக்கமும் போவாங்க, ஸ்ட்ரைட்டாகவும் போவாங்க, லெஃப்ட்லேயும் வளைவாங்க. அதனால் எப்போவுமே இங்கே கொஞ்சம் இது ஒரு டிராஃபிக் மாதிரி ஏற்படும், ஒரு குழப்பமும் ஏற்படும். புதுசாக யாருன்னா வராங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே செய்யாத ஆளுங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக ஓட்டிடுவாங்க. ஆனால் வந்து திடீர்னு புதுசாக வராங்க அப்படின் போது இந்த இடத்துல போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் வந்து
செய்யார் சிவா சேனல்.
ஆ எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே ஓகே. ஏய் நீங்களாம் வந்தீங்களாடா? ஓகேப்பா ஓகேப்பா, super super. Bye bye bye. Okay.